ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வருவதாக செய்திகள் வெளியாயிருக்கு. மிடில் ஈஸ்டில் நிலவக்கூடிய பிரச்சனைக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் இஸ்ரேல் வந்து சிரியாவினுடைய கோலன் அப்படிங்கிற மலைக்கு மேலே இஸ்ரேலினுடைய கொடியை வந்து நிலைநாட்டியிருக்காங்க. இதுக்கு மிகப்பெரிய அளவில் குவைத் அரசாங்கம் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. குவைத் முழுவதும் பாதுகாப்பு செக்யூரிட்டியை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அது சம்பந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, சிரியா அப்படிங்கிற நாட்டில் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்க ஏற்படுத்தப்பட்டு புதிதாக ஒரு கவர்மெண்ட் வந்து அங்கே பதவி ஏற்றிருக்காங்க. தற்காலிகமாக பதவி ஏற்றிருக்காங்க. இன்னும் அங்கே அரசியலமைப்பு சட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து தெளிவுபடுத்தப்பட்டு ஒரு நிலையான கவர்மெண்ட் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேப்பில் ஏற்கனவே ஒரு நாடு வந்து துன்பத்தில் இருக்குது. அதை மீண்டும் மீண்டும் துன்பப்படுத்துகிற மாதிரி இஸ்ரேல் வந்து அங்கே இருபத்தைந்து கிலோமீட்டர் அளவிற்கு பரப்பளவை வந்து பிடிச்சு வச்சுக்கிட்டு எங்களுக்கு தான் இது சொந்தம் அப்படின்ட்டு வந்து தற்பொழுது சொல்லியிருக்காங்க. கேப்பில் கெடா வெட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோலன் அப்படிங்கிற ஒரு மலைக்குன்று இருக்குது. இந்தியாவிற்கு எப்படி லடாக் அப்படிங்கிறது சைனாவிற்கும் இந்தியாவிற்கும் பார்டராக இருக்கோ அதுக்கு பிரச்சனை வருதோ அதே மாதிரி தான் சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த மலைக்குன்று அப்படிங்கிறது பிரச்சனையாகவே வந்து இருந்து வருது. இன் இப்போ சிரியாவினுடைய நிலைமையை பயன்படுத்தி இந்த மலைக்குன்றுக்கு மேலே போய் ஒரு இஸ்ரேலினுடைய கொடியை வ கொடியை வந்து நிலைநாட்டியிருக்காங்க. இதற்கு குவைத் உட்பட அரசு அரபு நாடுகள் அனைத்துமே வந்து கண்டனங்களை தற்பொழுது பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. நீங்களும் அதற்கான கண்டனங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக இந்தியாவிலிருந்து பிரதமர் மோடி அவர்கள் குவைத்திற்கு வரப்போகிறதா ஒரு செய்தி வந்து வெளியாக இருந்துச்சு. அதற்கான நாள் வந்து இன்னும் குறிப்பிடப்படலை. எப்போ வருவாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படலை. அதே நேரத்தில் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையால் இந்தியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாததா இல்லாதது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடத்தப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. மங்காஃப் தீ விபத்தில் இறந்த இந்தியர்கள் அந்த இடத்திற்கு போய் விசிட் பண்ணுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே போல் ஒரு ஓப்பன் ஹவுஸ் மீட்டிங்கும் வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. அதாவது இந்தியர்கள் அங்கே இருக்கக்கூடிய மங்காஃப், அதே போல் ஃபாகில் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து மோடி அவர்களை நேரடியாக பார்த்து பேசக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. குவைத்திற்கு மோடி வந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட என்ன கேட்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் இந்திய பிரதமர்கள் வளைகுடா நாடுகளுக்கு நிறைய நாடுகளுக்கு வந்திருக்காங்க. ஆனால் குவைத்திற்கு வந்தது அப்படிங்கிறது ரொம்பவே எண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று வருடங்களாக எந்த ஒரு பிரதமரும் குவைத்திற்கு வந்ததே கிடையாது. அப்படி மோ மோடி அவர்கள் வந்தாங்கன்னா அதுவுமே ஒரு வரலாற்று சான்றாக வந்து பதிவு செய்யப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து நாற்பத்தாறாயிரம் டிராஃபிக் வயலேஷன் ஒரு வாரத்தில் குவைத் முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குவைத்தில் ஏஐ கேமராக்கள், தொழில்நுட்பம் அதிகமாக இருக்கக்கூடிய கேமராக்கள் எல்லா இடங்கள்லையுமே பொருத்தப்பட்டிருக்கு. தற்பொழுது ஃபைன் தொகையுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக குவைத்தில் விதிக்கப்படுது. டிராஃபிக் வயலேஷனில் ஈடுபடக்கூடிய வெளிநாட்டவர்கள் அவங்க அவங்க சம்பளத்தை முழுசாக கொண்டு போய் ஃபைனை தான் கட்டணும். அந்த அளவிற்கு ஃபைன் தொகை இருக்கிறதால ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குவைத்தினுடைய கவர்மெண்ட் ரூல்ஸுக்கும் ரெகுலேஷன்ஸுக்கும் ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் குவைத்தில் இருந்தால் போதும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகமும் கடுமையான முறையில் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஓகே நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் இந்த வீடியோ அனுப்புங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.